அனைவருக்கும் வணக்கம். செவ்வாய்க்கிழமையில் முருகனுக்கு விரதம் இருப்பதால் கிடைக்கும் நன்மைகளை பற்றி தெரிந்து கொள்வோம். முருகபெருமானுக்கு உகந்த விரதங்கள் என்று 3 விரதங்கள் பிரதானமாக சொல்லப்பட்டிருக்கின்றன. அவை வார viratham, நட்சத்திர viratham, திதி viratham. கிரகங்களில் செவ்வாய்க்கு அதிபதி முருகபெருமான். செவ்வாய் thosham உள்ளவர்களும் பூமியினால் தீராத பிரச்சனைகள் உள்ளவர்களும் செவ்வாய்க்கிழமைகளில் விரதமிருந்து முருகபெருமானை வழிபட்டு வந்தால் விரைவிலேயே செவ்வாய் தோஷத்தினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் அனைத்தும் படிப்படியாக நீங்கிவிடும். இந்த விரதம் இருக்கும் முறையானது செவ்வாய்க்கிழமை தோறும் காலையில் நீராடி முடித்து அருகிலுள்ள முருகபெருமான் ஆலயத்திற்கு சென்று வழிபட வேண்டும். பிறகு வீட்டுக்கு திரும்பியதும் வெறும் பால் அல்லது பழச்சாறு மட்டும் அருந்தி விரதத்தை மேற்கொள்ள வேண்டும். கந்த சஷ்டி கவசம், கந்தகுரு கவசம் போன்ற முருகபெருமானுக்கு உரிய ஸ்தோத்திரங்களை பாராயணம் செய்யலாம். மாலை 6 மணிக்கு மறுபடியும் murugan கோயிலுக்கு சென்று வழிபட்டு விரதத்தை நிறைவு செய்ய வேண்டும். இப்படி 9 செவ்வாய்க்கிழமைகள் விரதம் இருந்தால் செவ்வாய் தோஷத்தினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் நீங்கிவிடும் என்பது உறுதி. மேலும் வீடியோக்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.